திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் நத்தம் தொகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட பல்வேறு திட்டங்கள் மூலம் அப்பகுதியே புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது. இத்தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு கிராமமும் நகரங்களைப் போல் ஜொலிக்கின்றன. அனைத்து விதமான அடிப்படை வசதிகளும் மிகச் சிறப்பான முறையில் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
தமிழகத்தின் நூற்று முப்பத்தி ஒன்றாவது தொகுதியான நத்தம் விவசாயத்தை முதன்மையாக கொண்டதாகும். அங்கு விவசாயம் சார்ந்த தொழில்களில் ஏராளமானவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த அடிப்படையில் தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அஇஅதிமுக அரசு கடந்த ஐந்தாண்டுகளாக பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை மேற்கொண்டுள்ளது. நத்தம் நகரில் அமைந்திருக்கும் பேருந்து நிலையம் சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டு புதிய வணிக வளாகம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. செந்துறையில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருப்பது அப்பகுதி மக்களுக்கு பெரும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. கணவாய்ப்பட்டி கருப்பண்ணசாமி கோயிலில் அறநிலையத்துறை சார்பில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பக்தர்கள் தங்கும் வகையிலும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் பிரம்மாண்டமான மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. விழா காலங்களின் போது இது அப்பகுதி மக்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக உள்ளது.
இதுவரையில் இல்லாத அளவுக்கு எங்கள் பஞ்சாயத்துக்கு கட்டக்கூடிய முதல் கல்யாண மண்டபம் இது. பழனியிலேருந்து பாத யாத்திரவங்க வந்து நிறையா தங்கக்கூடிய உள்ள இடம். அதுக்காக மிகவும் நன்றி தெரிவித்து எங்கள் அம்மா இந்த மண்டபத்தை கட்டி கொடுத்த அம்மா அவர்களுக்கு நன்றி.
நத்தம் நகரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் நல்லாக்குளம் சுமார் மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் தூர்வாரப்பட்டு அதன் கரைகள் உயர்த்தப்பட்டிருக்கின்றன. இக்கரையை சுற்றிலும் நடைபாதை அமைக்கப்பட்டு பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
நத்தம் நல்லாகுளத்தில் வந்து நல்லா ஒரு தூர்வாரம் பண்ணி அம்மா வந்து நல்லா அதை ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இப்பொழுது இங்கே நல்லா ஒன்று நடைப்பயிற்சிக்காகவும் பொழுதுபோக்காகவும் நல்ல பூங்கா மாதிரி அமைத்து பல வண்ண கற்கள் வச்சு பதிச்சு பூங்கா மாதிரி ஏற்பாடு பண்ணி நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. நிலத்தடி நீர் நல்லா பெருகி நம்ம நத்தம் தொகுதி மக்களுக்கு குடிநீருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் க கம்மாவில் தண்ணி இருக்கிறதுனால நல்லா ஒரு வாய்ப்புகள் வருது, நல்லா இருக்குது. இந்த இதுக்கு விவசாயிகள் மக்களுக்கும் நல்ல ஒரு செழிப்பாகவும் நல்லாவும் தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா இருக்குது. அந்த தூர்வாரம் பண்ணி இதை செஞ்சதுக்கு அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
நத்தம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தடையில்லா மின்சாரம் கிடைக்கும் வகையில் அங்கு ஏற்கனவே உள்ள மின்மாற்றியுடன் கூடுதலாக பத்து கிலோவாட் திறன் கொண்ட மற்றொரு மின்மாற்றி சுமார் ஒரு கோடி ரூபாயில் நிறுவப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். குரும்பம்பட்டி துணை மின் நிலையத்திலும் ஏற்கனவே உள்ள மின்மாற்றிகள் இரண்டரை கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. சிறுமலை, தென்மலை பகுதிகளில் வனத்துறை அனுமதி பெற்று முதல் முறையாக மின் இணைப்பு வசதி செய்யப்பட்டிருப்பதால் இதுவரை மின்சாரத்தையே அனுபவித்தராத அங்குள்ள மலைவாழ் மக்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றப்பட்டுள்ளது. மேலும் சிறுமலையில் உள்ள தென்மலை கிராம மக்கள் முறையான சாலை வசதியின்றி சிரமப்பட்டு வந்த நிலையில் தற்போது புதிதாக சாலை வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதால் தங்கள் விளைபொருட்களை திண்டுக்கல் கொண்டு சென்று சந்தைப்படுத்தும் வாய்ப்பை பெற்றுள்ளனர்.
சின்ன கடை, தாளக்கடை, வேளாண்மனை நினச்சி பார்க்க முடியாத, எதிர்பார்க்க முடியாத வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க. நாலாண்டு காலமாக நாலு தலைமுறையாக நாங்கள் நடந்துக்கிட்டு குதிரை மேலே பொதி வச்சு கொண்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அந்த கஷ்டமெல்லாம் எங்களுக்கு தீர்ந்துச்சு அம்மா ஆட்சியில். இன்னும் விளைபொருள்கள்லாம் நேரடியாக கொண்டு போய் சந்தையில் நாங்களே வியாபாரம் பண்ணுறது மாதிரி அம்மா ஆட்சியில் எங்களுக்கு ஒரு நல்ல வசதியை பண்ணி கொடுத்துட்டீங்க.
இப்போ அம்மா மூலியமாக வந்து இந்த ரோடு வசதி வந்ததுனால நாங்கள் நேரடியாக போய் வியாபாரிகிட்ட நல்ல விலைக்கு நாங்கள் விற்கிறோம். அம்மாளுக்கு ரொம்ப நன்றி.
கோபால்பட்டி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பல கோடி ரூபாய் மதிப்பில் புதிய வகுப்பறைகளுடன் கூடிய ஆய்வுக்கூடம், தங்கும் விடுதி, கோசுக்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் புதிய வகுப்பறைகள், ஆய்வுக்கூடம், மாணவியர் விடுதி போன்றவை ஏற்படுத்தப்பட்டிருப்பது மாணவ மாணவிகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதாக அமைந்துள்ளது.
எங்களுக்கு வந்து அம்மா வந்து விலையில்லா மிதிவண்டி, மடிக்கணினி, பஸ் பாஸ் வசதி எல்லாம் எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளியில் வந்து சேர்க்கை அதிகமாக இருக்கனால எல்லா வசதிகளும் இருக்கிற வந்து அதிக க அதிக வகுப்பறை உள்ள ப கட்டடம் கட்டி கொடுத்துருக்காங்க. லேப் வசதி தேவைனால வ ஆய்வகங்கள் ஆய்வகம் கட்டி கொடுத்துருக்காங்க. வெளி வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து மாணவிகளுக்கு தேவையான விடுதி வசதிகள் வழங்கி கொடுத்துருக்காங்க. இத்தனை வழங்கி கொடுத்த அம்மா அவர்களுக்கு எங்களது பள்ளி மாணவியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகள் சேர்க்கை அதிகமாக இருக்கிறதுனால வந்து எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அம்மா அவர்கள் வந்து எங்களுக்காண்டி ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள கட்டிடங்கள் கட்டி கொடுத்துருக்காங்க. அனைத்து வசதிகளும் கொண்ட கூடுதல் வகுப்பறைகள், ஹாஸ்டல், ஆய்வுக்கூடங்கள், லேப் எல்லாமே கட்டி கொடுத்துருக்காங்க அம்மா.
இதேபோல் நத்தம் தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு ஏராளமான வளர்ச்சி திட்டப் பணிகளை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளது. இதனால் அங்குள்ள குக்கிராமங்கள் கூட நகரங்களுக்கு இணையான அனைத்து அடிப்படை வசதிகளுடன் திகழ்கின்றன. தமிழகம் முழுவதும் அஇஅதிமுக அரசு செய்துள்ள சாதனைகளுக்கு எடுத்துக்காட்டாக திகழும் தொகுதிகளில் நத்தம் தொகுதியும் ஒன்று என்பதை அறுதியிட்டு கூறலாம். Jaya Plus செய்திகளுக்காக திண்டுக்கல் பாலாஜி.